நண்பர்களுக்கு வணக்கம். தினமொரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி AMARANTHUS SPINOSIS முள்ளிக்கீரை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது முள்ளிக்கீரை. இந்த கீரையை பார்த்தீங்கன்னா குப்பைக்கீரைன்னு ஒன்று பார்த்துருப்பீங்க. குப்பையில் அதிகமாக வளரக்கூடிய குப்பைக்கீரை போன்ற இருக்கும். இலைகள் ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும், பூக்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த முள்ளிக்கீரையில் முட்கள் இருக்கும். இடையில இடையில பார்த்தீங்கன்னா அந்த செடிகளுக்கு தண்டுகளில் முட்கள் இருக்கும். ரொம்ப ஷார்ப்பானதை பாருங்கள், அந்த ஷார்ப்பான முள்ளுக இருக்கும். இந்த கீரையை பறிக்கும் போது பார்த்து பறிக்கணும், இல்லைன்னா கை காலில் முள் குத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த முள்ளிக்கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. AMARANTHUS SPINOSIS அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முள்ளிக்கீரையை அரைச்சி சாறு எடுத்து ஒரு 30 ml வரைக்கும் சாறு எடுத்து தேள் கடிச்சிருக்கப்பையோ மற்ற வண்டுக்கடி தேனி கடிச்சிருக்கும் போதோ இது ஒரு 30 ml வரைக்கும் இலை சாறு எடுத்து உள்ளே குடிச்சிட்டு இந்த இலையை அரைச்சி பசையாக்கி அந்த கடிவாயில் வச்சு கட்டுறனால விஷம் வேகமாக இறங்கும், வலி வீக்கம் குறையும். நண்பர்களே, இந்த முள்ளிக்கீரையோட வேர் ஒரு 5லேருந்து ஒரு 10 கிராம் வரைக்கும் வேர் எடுத்து அதோட கொத்தமல்லியோட விதை, தனியா விதையை சேர்த்து ஒரு கரண்டி வரைக்கும் சேர்த்து அந்த தனியா விதையை கொஞ்சம் இடித்து போட்டு அதோட கொஞ்சம் பனங்கற்கண்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால இது வந்து ஒரு சிறுநீர் பெருக்கியாகும். ஒரு டையூரிக்குன்னு சொல்லுவாங்க. யூரினை பெருக்கி சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற அடைப்பை இது சரி செய்யக்கூடியது. யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய UTI, சிறுநீர் தாரையில் ஏற்படுற தொற்றுகளை இது போக்கக்கூடியது. பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, AMARANTHUS SPINOSIS சொல்லக்கூடிய இந்த முள்ளிக்கீரை, முள்ளுக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த முள்ளுக்கீரையை ஒரு கூட்டாவோ பொரியலாவோ வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் இந்த முள்ளுக்கீரையோட செடி, தண்டு, வேர், இலைகள் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து ஒரு சமூலமாக எடுத்துக்கிட்டு அதை லேசாக அரைச்சி அதோட ஒரு 2 பல் பூண்டு சேர்த்து கொஞ்சம் பெருங்காயம் கொஞ்சம் உப்பு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற வயிற்று வலியை இது சரி செய்யக்கூடியது.
அல்சரை இது போக்கக்கூடியது. அடி வயிற்று வலியை இது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு பெரும்பாட்டினால் ஏற்படுற வலிகளை இது சரி செய்யக்கூடியது. சிறுநீரக வலியை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, முள்ளிக்கீரை, முள்ளுக்கீரைன்னு சொல்லுவாங்க, AMARANTHUS SPINOSIS. இந்த கீரையோட கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு இந்த கீரையை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 5லேருந்து 10 மிளகு இடித்து போட்டு ஒரு கால் கரண்டி சீரகம் சேர்த்து நெய்யிட்டு வதக்கி அந்த கீரை பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அதோட வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா அதை ஒரு கடைஞ்சி அதை குடிச்சிட்டு வரனால அடி வயிற்றில் ஏற்படுற வலி சரியாகும். உடல் உஷ்ணத்தை இது குறைக்கக்கூடியது. வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. பெண்களுக்கு பெரும்பாடு ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற வயிற்று வலியை சரி செய்யக்கூடியது.